இப்போ 6 மாதம் தாங்கிருச்சுன்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றாம வந்துருமா?
ரொம்ப நாள் கழிச்சு அதிக லாங் டேர்ம் சொல்லப்படுற இந்த மரப்பயிர்கள்ட்டாக்கா அதனுடைய மார்க்கெட்டிங் பற்றி நம்மளுக்கு தெரியல. ஒரு அன்னைக்கு போய் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த 20 வருஷத்துடைய உழைப்பு ஃபெயிலியர் ஆகுமேன்னு ஒரு பயத்தில் தயக்கமாக இருக்குது. 2 ஏக்கரில் வந்து பழ வகைகள் வந்து பயிரிடலான்னு முடிவு பண்ணி
அப்ப நீங்க கோடையில நெல் சாகுபடி இத மாதிரி செய்யும் போது நெல்லு வந்து கருகும்.
Shaping வந்து it goes down.
Goes down.
So you might say இது வரைக்கும் நம்ம மலைவேம்புன்னு வச்சுக்கோம். அடுத்தது நீங்க வாழை சொல்றீங்க.
இனிமேல் ஐயா Pasumai Bhoomi அவதாரம் எடுத்துட்டேன். இனி விவசாயிகளை
கஷ்டப்படக்கூடாது, நன்மையை பண்ணணும். அதுக்கு நீங்க பெரிய உதாரணம் ஆயிட்டீங்க.
<laughs> ரொம்ப நன்றி. இப்ப ஐயா
பக்கத்து வகுப்புக்காரர் அதான் சரி சார், குரங்கு மட்டும் அவர் பூரா நைஸா மிஷின் மாதிரி வெட்டிடுறாரு. அவர் காலைல வந்து அந்த வேலை தான் பார்க்குறாரு. நான் சொன்னேன் 3 லெக்கில் கொளுத்திட்டேன், இனி கொளுத்தலை.
Okay sir.
பாருங்க, அது மாதிரி வெட்டி போட்டு.
இப்ப நம்ம நிக்கிற இடத்த பார்த்தேன்னு சொன்னா ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம்னே தெரியும், வறட்சி பூமி. இந்த பூமி தாயை வளப்படுத்துவதற்காக விவசாயத்திற்கு வந்திருக்கின்ற உயர்திரு மிஸ்டர் KRG Panneerselvam சாரை நம்ம அறிமுகப்படுத்திக் கொண்டு, அவருடைய நண்பர் உயர்திரு மிஸ்டர் ரியாஸ் பாருங்க, இங்க அந்த மதத்தையே அந்த விவசாயம் என்ற போர்வையில இங்க இணைக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக KRG construction Vincent சேவர் பாருங்க, மும்மதமும் சேர்த்துட்டா பாருங்க. சூப்பர் சார், உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். என்னுடைய 35 வருட பயணத்துல இன்னைக்கு மும்மதமும் ஒரே மதம், அதுவும் விவசாய மதம் என்ற அந்த விவசாயி என்ற போர்வையை நம்ம இங்க இணைக்கிறேன்னு சொன்னா அதுதான் அந்த விவசாயத்தினுடைய பெருமை.
6 மாதம் தாங்கிருச்சுன்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றாம வந்துருமா?
மண்ணினுடைய தன்மையை பொறுத்து கண்டிப்பாக மரப்பயிரில் நீங்க மகோக்கனியா இருக்கட்டும், ஆப்பிரிக்கன் தேக்கா இருக்கட்டும், ரோசூட்டா இருக்கட்டும், வேங்கையா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த தண்ணியை பாய்க்காம நீங்க வளர்க்கலாம். இந்த தண்ணியை பாய்க்காம மழை நீரை நம்பி, இல்லாட்டி நம்ம குடிநீர் தண்ணி ஒரு கனெக்ஷன் வாங்குங்க, குடிநீர் தண்ணியை தொட்டிக்குள்ள விட்டு மிஸ் பண்ணி இதை மாதிரி பண்றதா பண்ணலாம். இந்த தண்ணியை விட்டு மட்டும் நீங்க கண்டிப்பாக மரப்பயிர்கள் வளர்க்க முடியாது. மரப்பயிர் நிழலுக்கு உள்ளதா உப்பு தாங்கி வளர்றது வேம்பு, நல்லா உப்பு தாங்கி வளரும். அதுக்கடுத்து புங்கு, அடுத்து நீர் மருது. நீர் மருதுன்னு சொன்ன நீர் தேக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த உப்பு தாங்கி வளர்றது நிழலுக்கும் உட்டுக்கும் பயன்படுறது. மெயின் வந்து
இந்த இடத்தோட முகவரி பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி எஸ்ஆலம் கிராமத்தில் இருக்கு. எஸ்ஆலம், ஆமாம், பஞ்சாயத்துக்கு உட்பட்டது தான் இந்த இடம்.
எஸ்ஸாலம் கிராமம். வைதீஸ் டிசா நம்முடைய கார்த்திக் சாருடைய மகன் மகள்.
திஷ மகள்
அதாவது விவசாயம் மட்டும்தான் நாடையும் நம்முடைய பந்தங்கனையும் இணைக்கின்ற ஒரு பந்தம் தான் நம்முடைய விவசாயம்.
2 ஏக்கர்ல வந்து பழ வகைகள் வந்து பயிரிடலான்னு முடிவு பண்ணி இந்த இடத்துடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னாக்கா 10 ஏக்கர். இது 10 ஏக்கர்.
ம் ம்
இப்போ இங்கே வந்து 2 ஏக்கர்ல வந்து பழ வகைகள் வந்து பயிரிடலான்னு முடிவு பண்ணி அதுக்கான மண் பரிசோதனையும் தண்ணி பரிசோதனையும் பண்ணுறதுக்காக தான் பசுமை பூமியை நாங்கள் அணுகி இருக்கிறோம்.
ம் ம் பூமி இங்க வந்து நம்ம தோட்டத்துக்கு அணுகிருக்கோம். இப்ப தற்சமயத்துக்கு 2 ஏக்கர்ல நமக்கு வந்து மார்க்கெட்டிங்கும் பண்ணணும், அதே நேரத்துல வீட்டுக்கும் பயன்படுற மாதிரி நமக்கு இயற்கை முறையில ஆர்கானிக் முறையில நஞ்சு இல்லாமல் இந்த மண்ணிலிருந்து நமக்கு விளைபொருளை நம்ம உற்பத்தி செய்யணும். எது போட்டாலும் ஃபர்ஸ்ட் ஒரு நிரந்தர வடிகால் வசதியை ஏற்பாடு பண்ணுங்க.
வடிகால் வசதி
மழை காலங்கள்ல தண்ணி கண்டிப்பாக தேங்கலா பல பல பயிர்களுக்கு அது வந்து பேராபத்தா முடிஞ்சிடும்.
ஆபத்து. மரச்செடி வைக்கிறதால நம்ம நார்மலாக பயிரிடுறோம், அதனுடைய நிழல் பட்டு நம்மளுக்கு இதெல்லாம்
நம்ம மரச்செடிகள் வைக்கும் போது அப்ப நம்ம அதுக்கேற்றவாறு முந்திரி, சாத்துக்குடி, இந்த ஏரியாவில் எலுமிச்சை, எலுமிச்சைனா ஓரளவு வந்து நிழல் இருந்தாலும் காய்க்கும், சாத்துக்குடி காய்க்கும்.
எலுமிச்சம் வாங்கி போவோம்.
ஆனா கண்டிப்பா சார் வந்து மரப்பயிர் வச்சாதான் நம்ம இயற்கை விவசாயத்துல பறவைகள் வந்து உட்காரும். பறவைகள் வந்தா பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்டுரும். அடுத்து பல மரம் பயிர் என்பது ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு நம்ம பேங்க் டெபாசிட் மாதிரி.
திருத்தணியில மிக சிறந்த குழந்தைகளுடைய டாக்டராக வளம் கொண்டிருக்கும் உயர் திரு மிஸ்டர் கேமச்சந்திரன் சாரை நாம் இந்த வீடியோவுக்கு பதிவு செய்து
Shaping வந்து it goes down. So you might say இது வரைக்கும் நம்ம மலைவேம்புன்னு வச்சுக்கோம். அடுத்தது நீங்க வாழை சொல்றீங்க.
இருக்கிற பயிர்கள்லயே இப்ப சவுக்கு கூட தொந்தரவு. 2500 வரும் டன்னு, 3000 4000 போகும். ஆர்எஸ்பசி வந்து எனிமி ஆஃப் the soil. அப்ப சாயில வளப்படுத்தி அந்த இலதலைகள் விழுந்து கியூமஸ் அந்த இலைகள் எல்லாம் மல்ச்சிங் பண்ணி போடும்போது களைகளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா சப்ரஸ் ஆயிரும். 1 இயர் 2 இயருக்கு பிறகு எங்குமே இதை ஸ்ப்ரெட் ஆயிரும். அப்ப களைகளும் வளராது. அந்த இலைகள் விழுந்து விழுந்து கியூமஸ் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும். அதோட நம்ம சில ஆர்கானிக் சில நம்ம என்ரிச்சு சில புட்டுகள் இருந்து இன்ஸ்டெட் ஆஃப் கெமிக்கல் இல்லாட்டம் ஆர்கானிக்கா நம்ம கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொன்னா ஒரு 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 10 இயர்ஸ் ஒரு மிக நிச்சயமா சொல்றேன் மேடம், ஏக்கருக்கு 5 to 7 லட்ச ரூபா வருமானம் கிடைக்கும். அப்போ ஒரு 5 ஏக்கர் ஒரு 25 லட்சம் 30 லட்சம் ரூபா போடு நமக்கு கிடைக்கிறது மட்டுமல்ல, மண்ணு வளம் ஆயிரும். After 5 years or 6 years or 10 years soil என்ன ஆகும்னு சொன்னா அந்த இலதலைகள் விழுந்து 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 மண் வந்து லூசனிங் ஆயிரும், ஆர்கானிக் கார்பன் என்ரிச் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து என்ன பயிருக்கு வேணாலும் நம்ம இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். வாழை வச்சாலும் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம், அவருடைய பிரசன்ஸ் நிறைய வேணும், காத்தடிச்சா ரொம்ப சாயம். அப்ப நம்ம வந்து வாழை இல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாமே போக போக அங்கங்க வரும். நான் என்ன சொல்றேன், எதுவுமே தொந்தரவு வேணாம். இந்த இடத்த பேடி, ஆர்கானிக் பேடி, மாப்பிள்ளை சம்பா, மேடத்துக்கு தெரியும், கிச்சடி சம்பா, நம்ம வீட்டுக்கு தேவையான நெல், இதை பியூர் ஆர்கானிக்கா பண்ணிட்டு அங்கிட்டு ஒரே இதை மலைவேம்பு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்க பேரு?
என் பேர் சக்திவேல் சார்.
சரி.
தஞ்சாவூர் மாவட்டம், பட்டுக்கோட்டை தாலுக்கா, களத்தூர் சார்.
களத்தூர்.
ஆமாம்.
இப்போ நமக்கு எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நமக்கு ஒரு 15 ஏக்கர் இருக்குது சார். தென்னை மரத்துல வந்து ஒரு மாதத்துக்கு 5 மட்டை 10 மட்டை விழுகுது. இப்போ இது மாதிரி கொளுத்தாமா கொளுத்தக்கூடாதா?
இதுல ஒரு மண்ணை நீங்க வேஸ்ட்டுகளை போட்டு கொளுத்தும் போது மண்ணுல இருக்கிற உயிரினங்கள் செத்து போயிடும். ஃபர்ஸ்ட் மண்புழுக்களா இருக்கட்டும், நன்மை செய்யும் உயிரினங்களா இருக்கட்டும், எல்லா உயிரினமும் செத்து போயிரும்போது மண்ணு வந்து மலடி ஆயிரும். ஒரு மண்ணு வளமா இருந்தாதான் அந்த செடி ஆரோக்கியமா வளரும். நீங்க திடீர்னு இந்த வேஸ்ட்டுகளை கொளுத்தும் போது, இங்க பாருங்க, இந்த வேஸ்ட்டுகள் கொளுத்தும் போது இந்த வேஸ்ட் என்ன ஆகும் சொன்னா சாம்பலா மாறிடும்.
ஆமாம் சார்.
சாம்பல். அப்ப உயிரின பெருக்கம் வேணும்னு சொன்னா இந்த கழிவுகளை ஒண்ணு நீங்க குழி எடுத்து புதைக்கணும், இல்லாட்டி தென்னை மரத்தை சுத்தி வெட்டி வெட்டி, இல்லாட்டி ஒரு பல்வரைசர் மிஷினை வாங்கி அரைச்சு தென்னை மரத்துக்கோ மற்ற செடிகளுக்கோ உரமா தான் நீங்க மாத்தணுமே தவிர எக்காரணத்தை கொண்டு சாறு கொளுத்தக்கூடாது. அதுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நம்ம இந்த சாம்பலை அள்ளி இருக்கோம். இப்ப கொளுத்தி எத்தனை நாள் ஆச்சு?
இப்போ கொளுத்தி ஒரு வாரமாச்சு சார்.
ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆமாம் சார்.
இது பொட்டாசத்து இதுல அதிகமா இருக்கு.
இருக்கு.
அப்ப நீங்க கொளுத்தணும்னு சொன்னா ஒண்ணு வெளியில போட்டு கொளுத்தலாம், இல்லாட்டி இதை உரமா பயன்படுத்தலாம்.
புளி வர புளி படிச்சு வெட்டி
தென்னை மரத்துக்கு நம்ம உரம் வைக்கிற மாதிரி, தென்னை மரத்துக்கு உரம் வைக்கிற மாதிரி குழி எடுக்கும் போது அந்த குழிக்குள்ளேயோ இல்ல தென்னை மரத்தை சுத்தியோ இல்லாட்டி ஒரு வேஸ்டுகளை கொண்டு ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணி போட்டுக்கிட்டு அதை மக்க வச்சு நாள் பட்ட பிறகு அது 6 மாதம் 3 மாதத்துக்குள்ள மக்கிறோம். அதை மக்கிறதுக்கு வந்து கரைசல் இருக்கு. இப்ப நிறைய பேர் டீகம்போசர்னு உள்ள ஒரு கரைசல் இருக்கு.
Okay sir.
அப்ப நீங்க அந்த டீகம்போசரை கொண்டு நீங்க அதுல ஊத்துனீன்னு சொன்னா அது என்ன ஆகும்னு சொன்னா நன்மை செய்யும் உயிரினங்களை பெருக்கி அதை மக்க வச்சு அந்த மக்கு தான் எப்படி ஒரு குழந்தைக்கு தாய்ப்பாலோ அந்த மக்கு தான் அந்த கழிவு தான் தென்னைக்கு உரம்.
ரொம்ப நாள் கழிச்சு அதிக லாங் டேர்ம் சொல்லப்படுற இந்த மரப்பயிர்கள்ட்டாக்கா அதனுடைய மார்க்கெட்டிங் பற்றி நம்மளுக்கு தெரியல. ஒரு அன்னைக்கு போய் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த 20 வருஷத்துடைய உழைப்பு ஃபெயிலியர் ஆகுமேன்னு ஒரு பயத்தில் தயக்கமாக இருக்குது.
ஒரு பேங்க் டெபாசிட் ஒரு 20-25 வருஷத்துக்கு பிறகு நமக்கு ஒரு பெரிய வருமானம் மரப்பயிர்லையும் கிடைக்கும். மரப்பயிர் இல்லாம விவசாயம் செய்யக்கூடாது.
அதிக லாங் டேர்ம் சொல்லப்படுற இந்த மரப்பயிர்கள்ட்டாக்கா அதனுடைய மார்க்கெட்டிங் பற்றி நம்மளுக்கு தெரியல. ஒரு அன்னைக்கு போய் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த 20 வருஷத்துடைய உழைப்பு ஃபெயிலியர் ஆகுமேன்னு ஒரு பயத்தில் தயக்கமாக இருக்குது.
ஒரு செடி நேச்சுரலா வளர்றதுக்கும் அதை செயற்கையா கொண்டு போய் சமவெளியில வளர்க்கறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. அப்ப இந்த சமவெளியில இந்த மண்ணுல மகோக்கனி, ஆப்பிரிக்கன் தேக்கு, தேக்கு இதெல்லாம் நம்ம மண்ணுல இது வந்து ப்ரூவன் ரிசல்ட். சரி, விவசாயம் வந்து 3 மாத பயிர் நெல்லா இருக்கட்டும், கடலையா இருக்கட்டும், உளுந்தா இருக்கட்டும், காய்கறி பயிர்களா இருக்கட்டும். அடுத்து வாழை ஒரு வருட பயிர், சவுக்கு 3-4வது வருஷம், மலைவேம்பு 5வது வருஷம், வேங்க, செம்மரம், ரோசுட்டு, இத மாதிரிப்பட்ட மரப்பயிர்களுக்கு 25 to 30 வருஷம்.
ஆமா.
எல்லா ரைடு. அதே மாதிரி புளி நல்லா வரும், புளிய மரம். நெல்லி கட்டை இருக்குன்னு பெருநெல்லி, அந்த பெருநெல்லி கட்டைகளை நிறைய வெட்டி உள்ள போடுங்க. பல கடையில நெல்லி வேஸ்ட் ஆகு, நெல்லிக்காய் பெருநெல்லி, அதை கம்ப்ளீட்டா கொட்டுங்க.
உப்பை மாத்திர தன்மை நெல்லிக்காய்க்கு உண்டு. Ascorbic acid கண்டிப்பாக நெல்லு கட்டைய நெல்லிக்காய் காய் இதெல்லாம் நிறைய வெட்டி உள்ள போட்டுட்டேன்னு சொன்னா உப்பினுடைய தன்மையை குறைக்கும்.
சும்மாவே கொண்டு
போட்டு அதுல
அதுல ஊற வச்சுக்கிட்டு கம்பிட்ட வெட்டி உள்ள கொட்டுங்க.
கொட்டலாமா? ஒன்று.
உங்க ஊத்துக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு பண்ணிருங்க. அதுக்காக ஊத்து அடைக்க கூடாது. எப்பேற்பட்ட உப்பையும் குறைக்கிற தன்மை வந்து நெல்லிக்காய்க்கு உண்டு உண்டு.
உண்டு.
கட்டைகளையும் போடலாம்.
நல்ல கட்டையில் வெட்டி போட உங்களுக்கு ஊத்து பாதிப்பு இல்லாத அளவு பார்த்துருங்க.
பார்த்துக்கோங்க.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில் சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.